வேலமுக பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அற்புதமாக விநாயக பெருமான் முருகப்பெருமான் மெல்ல மெல்ல முன்னே வர தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய வாராகி அம்மன் வருகிறார். வாராகி அம்மன் வருகிறார். வளமான வாழ்வை தருவதற்காக குரோதி வருஷத்திலே அவள் குதூகலமாக வருகிறார். வாராகி புரத்தினுடைய நாயகி வருகிறார். வாராகி புரத்தினுடைய நாயகி வருகிறார். ஆகவே அற்புதமாக பக்திபூர்வமாக அன்னையினுடைய ஆயிரம் ஆயிரம் திருக்கரங்களினாலே, பதினெட்டு திருக்கரங்களினாலே எம்மையெல்லாம் அரவணைத்துக் கொண்டு அவள் வருகிற காட்சி வாராகி அம்மனுக்கு. நீங்கள் எல்லோரும் அரோகரா சொன்னால் வாய் விட்டு பேசினால் நோய் விட்டு போகும். ஆகவே அந்த வகையிலே எல்லா அடியவர்களும் அங்கப்பிரதட்சணம் செய்பவர்கள், அடியளிப்பு செய்பவர்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ஏராளமான அடியவர்கள் குரோதி வருஷம் வாராகிபுரத்திலே கொண்டாடப்படுகிறது. சைவ தமிழர்களுடைய பண்பாட்டு விழா, பாரம்பரியமான திருவிழா கொண்டாடப்படுகிறது. காலாதி காலமாக இந்த விழாவை எல்லாம் மிக சிறப்பாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய திருப்பானா கோபிநாத் அவர்கள். பரம்பரை தர்மகர்த்தாவும் உரிமையாளரும் முகாமையாளரும் இன்றைக்கு ஏழாவது தலைமுறையாக கோபிநாத் அவர்கள் இந்த அறப்பணிகளை, இந்த ஆன்மீக பணிகளை, தர்மகர்த்தா அந்த பொறுப்புரிமையை நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொன்னால் வாராகிபுரம் வாழ் மக்களினுடைய அழகு இருக்கிறார். அதே போல தேங்காயையும் அழகாக உடைக்கின்ற ஒரு பாரம்பரியம் இவர்களிடத்திலே இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே அம்பிகையினுடைய ஆ தேருக்கு முன்பாக அவர்கள் தேங்காய் உடைக்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எல்லோரும் நிறைவேற்றிக் கொள்ள இருக்கிறோம். வாராகி அம்மனுக்கு சொல்லி சொல்லி அடி. வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு என்ன அழகு! ஒரு கையால தான் அடிக்கிறார்கள். அழகான காட்சி. வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு. தேங்காய் உடைக்காதவர்களும் அறுபதா சொல்லுங்க. வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு.
வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு, குரோதி வருஷத்துக்கு வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு. அற்புதமாக என்ன அழகான காட்சி. இந்த மீடியாக்கள் நேரலை ஆளர்கள் இதை காட்சிப்படுத்தவர். மிக அற்புதமாக இந்த தேங்காய் உடைக்கிற நிகழ்ச்சி வாராகி புரத்திலே மிக அழகாக நடைபெறுகிறது. அற்புதமான ஒரு திருக்காட்சி, பக்திபூர்வமான ஒரு தரிசனம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரகரோ கரா வாராகிபுரத்திலே.
என் நாவில் குடியிருந்து பிள்ளையாரே, எனக்கு நல்லூர் கண்கிடையா பிள்ளையாரே.
அற்புதமாக வெற்றிவேல் முருகனுக்கு, முருகப்பெருமானுடைய பேர் வெற்றிவேல் முருகனுக்கு. அற்புதமாக அம்பாளுடைய மிக சிறப்பாக நடைபெறுகிறது. வாராகி அம்மனுக்கு சொல்லி சொல்லி ஏறும். வாராகி அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு, தேரேறி வருகிற வாராகி அம்மனுக்கு, வாராகிபுரம் அம்பதியாருக்கு.